அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக சாதகர்கள் எல்லாரும் செய்கிற முயற்சி என்ன அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது அந்த மௌனத்தை அடைந்து விட வேண்டும். ஒவ்வொரு சாதகருக்கும் அது கனவு. அந்த வார்த்தைகளற்ற பெருவெளிக்குள் எப்படியாவது நுழைந்து விட வேண்டும். அந்த எல்லையற்ற மௌனத்தினுடைய தேசத்திற்குள் நாம் நுழைந்து விட வேண்டும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு சாதகருடைய கனவு. ஏனென்றால் வார்த்தைகள் என்பது குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் அது பயணிக்க முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே வார்த்தைகளுடைய எல்லை முடிவடைந்ததால் அதன் பிறகு அதனுடைய தொடர்ச்சி இருக்காது. அதன் பிறகு நாம் அதை தொடர வேண்டுமானால் வார்த்தைகளற்ற நிலையில்தான் தொடர முடியும். எனவே தான் ஆன்மீக சாதகர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த மௌனம் என்பது அதிமுக்கியமாக இருக்கிறது. அப்படியானால் மௌனம் என்பது என்ன? நாம் புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் என்னென்னா, மௌனம் என்றால் பேசாமல் இருப்பது. மௌனம் என்றால் பேசாமல் இருப்பது என்றால் நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு சௌகரியப்பட்ட ஒரு நாளில், இல்லை நம்முடைய குருவோ அல்லது வேறு யாரோ கடவுளுக்கோ உகந்த நாளில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு, கதவெல்லாம் சாத்திட்டு உட்கார்ந்து மௌனத்தை அனுஷ்டிப்பது. யாருக்கிட்டையும் எதுவும் பேசாமல் இருக்கிறது. பேசாமல் இருக்கிறது தான் நம்ம மௌனம்னு சொல்கிறோம். நாம் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நாம் விருப்பப்படுற நேரத்தில் பேசுகிறது, நமக்கு விருப்பம் இல்லைன்னா பேசாமல் இருக்கிறது. நம்முடைய விருப்பம் போல் பேசாமல் இருப்பதைத்தான் மௌனம் என்று குறிப்பிடுகிறோம். நாம் அப்படி தான் புரிஞ்சிருக்கோம். ஆனால் உண்மையில் மௌனம் என்பது என்னவென்றால் அதுவல்ல. மௌனம் என்பது பேசாமல் இருப்பது. ஆனால் எங்கே பேசாமல் இருப்பது? எங்கே என்றால், யாராவது உங்களை அவமானப்படுத்தினால், யாராவது உங்களை கோபமடையச் செய்தால், யாராவது உங்களை தாழ்த்தினால், யாராவது உங்களை புகழ்ந்தால் நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டும். மௌனம்னா ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பத்து பேருக்கு மத்தியில் பேசாமல் இருக்கிறது இல்லை. யாராவது உங்களை அவமானப்படுத்தும் போது பேசாமல் இருப்பது, யாராவது உங்களிடம் கோபம் கொள்ளும் போது நீங்கள் பேசாமல் இருப்பது, யாராவது உங்களை எரிச்சலடைய செய்தால் பேசாமல் இருப்பது, யாராவது உங்களை புகழ்ந்தாலும் பேசாமல் இருப்பது. மௌனம் என்பது வெறும் வார்த்தைகளற்று போவதல்ல, எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் இருப்பது.
ஒருத்தர் கேட்டால் நாம் பதில் சொல்லாமல் இருக்கிறது மௌனம் இல்லை. நமக்கு எதிராக அவர் என்ன செய்தாலும் நாம் எதுவும் திருப்பி செய்யாமல் இருப்பது, எதிர்வினையாற்றாமல் இருப்பது, இதுக்கு பேர் தான் மௌனம்னு பேர். அப்போ நாம் என்ன பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா, வார்த்தைகளை மட்டும் பேசாமல் இருக்க செய்ய பயிற்சி எடுக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. மௌனத்திலேயே இரண்டு விதம் மூன்று விதமான மௌனங்கள் உண்டு. ஒன்று, உடல் எடுக்கும் மௌனம். உடல் தன்னை ஓய்வில் நிலைநிறுத்தி கொள்ளும் தன்மை, அதை நாம் உடலினுடைய மௌனம் என்று சொல்கிறோம். உடலினுடைய மௌனம் என்பது வார்த்தைகளை பேசாமல் இருப்பது, எந்த செயல்களையும் செய்யாமல் அமைதியாக அமர்ந்திருப்பது, இது உடலினுடைய மௌனம். மனதினுடைய மௌனம் என்பது என்னவென்றால் எந்த எண்ணங்களையும் எண்ணாமல் இருப்பது. மனதினுடைய எண்ணம் எந்த எண்ணத்தையும் எண்ணாமல் இருப்பது. உயிரினுடைய மௌனம், ஆன்மாவினுடைய மௌனம் என்பது மீண்டும் எந்த விதமான விருப்பங்களும் ஆசைகளும் கொள்ளாமல் இருப்பது. உடல் எடுக்கும் மௌனம், உடல் இருக்கும் மௌனம் வார்த்தைகளை பயன்படுத்தாமல், உடல் அசைவுகளை பயன்படுத்தாமல் இருப்பது. மனம் கொள்ளும் மௌனம் எண்ணங்களை ஏற்படுத்தாமல், எண்ணங்களை உற்பத்தி செய்யாமல் இருப்பது. உயிர் எடுக்கும் மௌனம் என்பது மீண்டும் பிறக்காமல் இருப்பது. மூன்று வித மௌனங்கள் இருக்கு. நமக்கு தெரிந்ததெல்லாம் உடல் செய்யும் மௌனம். தியானம் என்பது என்னவென்றால் உடல் எடுக்கும், உடல் நிலை நிறுத்தும், உடல் தன்னை மௌனத்திற்குள் எடுத்து செல்லும் நிலை. வார்த்தைகள் அங்கே இல்லை, உடல் அசைவு இல்லை, ஆனால் மனதினுடைய அசைவு இருக்கிறது. ஏகாந்தம் என்பது, தனிமை என்பது, பரவச நிலை என்பது மனம் எண்ணங்களை நிறுத்தும் நிலை. ஆனந்த நிலை என்றால் என்னவென்றால் எப்போதெல்லாம் நம்முடைய அகங்காரம் இல்லாமல் போகிறதோ, அகங்காரம் இல்லாமல் போகும்போது ஏற்படும் அந்த அனுபவம், அந்த உணர்வைத்தான் நாம் ஆனந்தம்னு சொல்றோம். மகிழ்ச்சி என்பது மனதாலே ஏற்படுவது. அகங்காரம் இருக்கும் நிலையில் மகிழ்ச்சி ஏற்படும். மகிழ்ச்சி ஏற்படு ஏற்படுவதற்கு அகங்காரம் தேவை. ஆனால் ஆனந்தம் ஏற்படுவதற்கு மனம் தேவையில்லை. மனம் செயல்படாமல் போகும்போது அங்கே ஆனந்தம் ஏற்படுகிறது. உயிரினுடைய மௌன நிலை என்பது என்னவென்றால் அது மீண்டும் இந்த பூமிக்கு வராமல் இருப்பது, தோன்றா எந்த உடலையும் எடுக்காமல் இருப்பது. இப்படி மூன்று வித மௌனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இதில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நாம் கண்டறிந்து அதற்கு அடுத்த நிலைக்கு நம்மை எடுத்து செல்ல வேண்டும். பொதுவாக நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, யாரிடமும் நாம் பேசாமல் இருந்தாலே அதுவே இறுதியான நிலை என்றும் அதுதான் முழுமையான நிலை என்றும் நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் இதில் சிக்கல் என்னவென்றால், நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று எண்ணுகிறோம், ஆனால் பதில் சொல்வதை தடுக்கிறோம், நிற்கிறோம், நிறுத்தி விடுகிறோம். அந்த பதில் வருவதை தடை செய்கிறோம். இதை நாம் மௌனம்னு புரிஞ்சுக்கிறோம். ஆனால் உண்மையான மௌனம் என்பது என்னவென்றால், மனத்தில் எந்த எண்ணங்களும் ஏற்படாமல் இருப்பது. ஒருவர் உங்களை அவதூறு செய்யும் போது, உங்களை அவமானப்படுத்தும் போது, உங்களுக்கு அவருக்கு எதிராக எந்த எண்ணமும் தோன்றாமல் இருக்கும். ஒருவர் உங்களை கோபம் கொள்ள செய்யும் போது நீங்கள் அவர் மீது எந்த விதமான கோபமான எண்ணங்களும் உங்களுக்கு வராமல் இருப்பது. யாரோ ஒருவர் உங்களை புகழும் போது உங்களுடைய அகங்காரம் மேலே பொங்கி வராமல் இருப்பது. இந்த நிலைதான் மௌனம். எனவே நாம் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு அறையில் ஏதோ ஒரு நாளில் எந்த வார்த்தைகளும் பேசாமல் சும்மா இருக்கிறதால நான் மௌனத்தில் இருக்கிறேன்னு பொருள் இல்லை. உண்மையான மௌனம் என்பது என்னவென்றால், மற்றவர்கள் பேசும்போது நீங்கள் மௌனமாக இருப்பது. எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, நாம் பேசும்போது அதை நிறுத்திட்டு நாம் மௌனம் பேசாமல் இருக்கிறது தான் மௌனம்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை. மற்றவர்கள் உங்களை பற்றி அவதூறு பேசும்போது, கோபம் கொள்ளும்போது, எரிச்சல் அடைய செய்யும் போது, புகழும் போது நீங்கள் பதிலுக்கு எதுவும் பேசாமல் இருப்பது. உலகத்திலேயே உயர்ந்த மௌனம் என்பது என்னவென்றால், யார் ஒருவர் உங்களை உங்களது அகங்காரத்தை காயப்படுத்துகிறாரோ அப்போது நீங்கள் மௌனமாக இருப்பது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு தனி அறைக்குள் யாரும் இல்லாத போது மௌனத்தை கடைப்பிடித்து விட்டு, யாரும் இல்லாத அறையில் மௌனத்தை கடைப்பிடித்து விட்டு, யாராவது நம்மை அவமானப்படுத்தினால், நம் மீது கோபம் என்றால் நாம் பொங்கி விடுகிறோம். இப்படி இருக்கும்போது நாம் மௌனத்தை கை கொண்டதாக, மௌனத்தை அடைந்ததாக பெருமை கொள்ள முடியாது. எனவே மௌனம் மௌனமாக இருந்து பழகுவது எங்கே பலனளிக்கும், அது எங்கே பயன்படுத்துறது? இப்போ எல்லாவற்றையும் நாம் பயன்படுத்தணும் இல்லையா? நாம் கற்றுக்கொண்ட எல்லாவற்றையும் ஏதாவது ஒரு இடத்துல பயன்படுத்தணும். அப்போ இந்த மௌனத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். அமைதியாக தியானத்திலிருந்து மௌனத்தை கற்றுக்கொள்கிறோம். இப்படி கற்றுக்கொள்ளும் மௌனத்தை எங்கே பயன்படுத்துவது? எங்கே பயன்படுத்துவது என்றால், எங்கெல்லாம் நீங்கள் அசௌகரியமாக உணர்கிறீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் இடைஞ்சல் இருப்பதாக உணர்கிறீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் காயப்படுவதாக உணர்கிறீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் அகங்காரம் கொள்வதாக உணர்கிறீர்களோ, அந்த இடத்தில் உங்களுக்கு மௌனம் தோன்ற வேண்டும். மௌனம் என்றால் எந்தவித எதிர்வினையும் ஆற்றாமல் இருப்பது. உதாரணமாக, ஒரு பாறையின் மீது நீங்கள் நின்று அந்த பாறையை நோக்கி நீங்கள் கோபமாக கத்துகிறீர்கள், அல்லது அந்த பாறையை நோக்கி நீங்கள் காதல் மொழி பேசுகிறீர்கள், அந்த பாறையை நீங்கள் புகழ்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்தாலும் அந்த பாறை மௌனமாக இருக்கிறது.
ஆனால் இந்த பாறை ஏற்கனவே பேசாமல் மௌனமாகத்தான் இருக்கிறது. அது எந்த வார்த்தையும் பேசுவதில்லை. ஆனால் அதனால் மட்டுமே அது மௌனம் என்று பொருள் கொள்ள முடியாது. அந்த பாறை மௌனமாக இருப்பதாக பொருள் கொள்ள முடியாது. எப்போது அந்த பாறையை நீங்கள் அவமதிக்கிறீர்களோ அப்போது அந்த பாறை உங்களுக்கு எதிர்வினை ஆற்றாமல் இருந்தால்தான் அது உண்மையான மௌனம். ஒரு பாறை உண்மையாகவே மௌனமாக இருக்கிறது. காரணம், அது தனியாக இருக்கும் போதும் பேசுவதில்லை. நீங்கள் அதை அவமதிக்கும் போதும், நீங்கள் அதை மீது கோபம் கொள்ளும் போதும் அது பேசுவதில்லை. ஆனால் மனிதர்கள் அப்படி அல்ல. தனியாக இருக்கும்போது அமைதியாக இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் அவமதிக்கும் போது அவர்கள் எதிர்வினை ஆற்றுகிறார்கள். எனவே இவர்கள் மௌனத்தை பற்றி அறியாதவர்கள். மௌனம் என்றால் என்ன என்பதை பற்றி புரியாமல் அவர்கள் ஒரு அறைக்குள் மட்டும் பேசாமல் இருப்பதை மௌனம் என்று புரிந்து கொள்கிறார். உண்மையிலேயே நீங்கள் மௌனமாக இருந்தால் நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள் என்பதை எந்த இடத்தில் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், மற்றவர் உங்களை அவமதிக்கும் போது, மற்றவர் உங்களை காயப்படுத்தும் போது, மற்றவர் உங்கள் மீது உங்கள் மீது கோபம் கொள்ளும் போது நீங்கள் இந்த மௌனத்தை பயன்படுத்த வேண்டும். யார் அப்படி மற்றவர் உங்களை தாழ்த்தும் போது, உங்களை அலட்சியம் செய்யும் போது, உங்களை அவமதிக்கும் போது சலனமற்று இருக்கிறாரோ அவரே உண்மையான மௌன நிலையை அடைந்தவர். அவர்தான் மௌனத்திற்குள் ஆழ்ந்தவர். அவர்தான் மௌனத்தின் பொருளை புரிந்து கொண்டவர். மௌனமாக இருப்பதென்பது வேறு, மௌனத்தின் பொருளை புரிந்து கொள்வதென்பது வேறு. யார் வேண்டுமானாலும் மௌனமாக இருக்க முடியும். உதாரணமாக ஒரு வாய் பேச முடியாத ஊமை தன்னுடைய வாழ்வு முழுவதும் மௌனமாகத்தான் இருக்கிறான். ஆனால் உண்மையில் அவன் மௌனமாக இருக்கிறானா என்றால் இல்லை. ஏனென்றால் அவனை நீங்கள் கோபப்படுத்தக்கூடும். அவன் உங்களுக்கு புரியாத மொழியில், அவனுக்கு தெரிந்த மொழியில் உங்களை அவர் உங்களுக்கு எதிரான வினையை அவர் ஆற்றுகிறார். எனவே இப்போது ஒருவர் வாழ்வான் வாழ்நாள் முழுவதும் பேசாமல் இருந்தாலும் அவர் மௌனமாக இருந்ததாக அர்த்தம் அல்ல. ஆனால் வாய் பேச தெரிந்தாலும் யார் ஒருவர் நம்மை அவமானப்படுத்தும் போது திருப்பி அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லையோ, அந்த வார்த்தைகளை மறந்து போகிறாரோ. இன்னும் சொல்ல போனால் எப்போதெல்லாம் நெல்ல எல்லாரும் என்ன சொல்றதுன்னா, நான் தியானத்தில் ஒரு ஆழ்ந்த பரவச நிலையை அடைந்தேன், நான் தியானத்தில் ஒரு அமைதியான நிலையை அடைந்தேன், மணிக்கணக்கில் அந்த பரவசத்திலேயே இருந்தேன். இது மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு பெரிய சாதனையாக தெரியும். ஆனால் உண்மையில் அது சாதனையா என்பதை எந்த இடத்தில் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால், யாராவது ஒருவர் உங்களை அவமதிக்கும் போது நீங்கள் அந்த நிலையில் இருக்கிறீர்களா என்று பாருங்கள். நிச்சயம் உங்களால் அப்படி இருக்க முடியாது. எனவே நீங்கள் கொண்ட அமைதியும் பரவசமும் போலியானது.
இந்த இது போலியானதா உண்மையானதா என்பதை எங்கே உரசி தெரிந்து கொள்வது? மற்றவர் உங்களை கோபப்படுத்தும் போது, உங்களை அவ அவமானப்படுத்தும் போது நீங்கள் அதை உரசி பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எனவே நான் தனியாக இருக்கிறேன், ஆழ்ந்த நிலைக்கு சென்று விட்டேன், பரவச நிலையில் ஆழ்ந்து விட்டேன், அமைதியின் கடலில் மூழ்கி விட்டேன் என்றால் நீங்கள் கதை சொல்லலாம். ஆனால் நிஜம் என்பது உங்களுக்கு மற்றவர் ஏதாவது எதிராக செய்யும் போது அந்த உண்மை வெளிப்படும். எனவே மௌனமாக இருப்பதாலேயே நீங்கள் அதை அடைந்து விட்டதாக பொருள் அல்ல. சில நேரங்களில் நாம் மயக்கத்தில் ஆழ்கிறோம், ஆழ்ந்த தூக்கத்திற்குள் போகிறோம். அப்போது நாம் மௌனமாகத்தான் இருக்கிறோம். ஆகவே நாம் அந்த மௌன நிலையில் அடைந்து விட்டதால் நாம் எதையோ அடைந்து விட்டதாக பெருமை கொள்ள முடியாது. யாருமற்ற நிலையில் நாம் பேசாமல் இருப்பதில் எந்த சாதனையும் இல்லை. யாராவது ஒருவர் நமக்கு எதிராக செய்யும் போது நாம் அந்த ஆழ்ந்த நிலையில் ஆழ்ந்த அமைதியை கை கொள்ள முடிந்தால், கொண்டு வர முடிந்தால், அந்த அமைதிக்குள் நாம் சென்று விட முடிந்தால் அதுதான் உண்மையான மௌனம். மௌனம் என்பது யாருமற்ற ஒரு வனத்தில், யாரும் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்தில், யாரும் தொந்தரவு செய்யாத ஒரு அறையில், உங்களுக்கு சௌரியமான நேரத்தில் நீங்கள் பேசாமல் இருப்பது மௌனம் அல்ல. யாரோ உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கும்போது, யாரோ உங்களை எரிச்சல் படுத்தும் போது, யாரோ ஒருவர் உங்களை கோபப்படுத்தும் போது, யாரோ ஒருவர் உங்களை காயப்படுத்தும் போது நீங்கள் மௌனமாக இருந்தால் அதன் பெயர்தான் உண்மையான மௌனம். எனவே எங்கேயோ ஒரு அறைக்குள்ள இருந்துட்டு நான் ஒரு நாள் பூரா மௌனம் விரதம் இருந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் பெருமைப்பட்டுக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஒருவேளை உங்கள் நீங்கள் உண்மையிலேயே அந்த மௌனத்தை அடைந்திருந்தால் இதை செய்து சோதித்து பாருங்கள். யாராவது உங்களை அவமானப்படுத்தும் போது உங்களால் மௌனமாக இருக்க முடிகிறதா என்று பாருங்கள். நிச்சயமாக முடியாது. ஒருவேளை அப்படி இருக்க முடிந்தால் நீங்கள் தான் உண்மையான மௌனத்தை பயிற்சி செய்தவர்கள், உண்மையான மௌனத்தை அடைந்தவர்கள். எனவே இதுதான் மௌனமே தவிர வெறுமனே பேசாமல் இருப்பதல்ல. யார் வேண்டுமானாலும் பேசாமல் இருக்க முடியும். தனி அறைக்குள் எந்த பிரச்சனைகளும் இல்லாத போது நீங்களாக ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு நீங்கள் பேசாமல் இருக்க முடியும். இது மௌனம் அல்ல. இது மௌனத்தை போல நாம் நடத்தும் ஒரு ஒத்திகை, ஒரு போலியான மௌனம். உண்மையான மௌனம் என்பது எங்கே வரும்? இப்போ உதாரணமாக இப்போ இந்த தீயணைப்பு வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபயர் சர்வீஸு, இந்த ஆஃபீஸில் பெரிய பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்திகை பண்ணுவாங்க. என்னென்னா, ஏதாவது ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து நாம் எப்படி தப்புவது அப்படின்னு ஒரு ஒத்திகை நடத்துவாங்க. அவர்களே ஒரு செயற்கையாக ஒரு தீயை உருவாக்கி அவர்களே அதிலிருந்து எப்படி பாதுகாப்பாக வெளியேறுவது எல்லாம் செஞ்சு காமிப்பாங்க. இதை போன்றது தான் நம்முடைய மௌனமும். எல்லாமே முன்னேற்பாடாக திட்டமிட்டு செய்வது. ஆனால் உண்மையிலேயே தீப்பற்றி கொள்ளும் போது நாம் எப்படி ஒத்திகைப்படி நடந்தோமோ அதே போல் நடப்பதில்லை. அந்த நேரத்தில் நாம் செய்த ஒத்திகைக்கும் நாம் செய்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது.
எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைப்போமோ அதெல்லாம் செய்வோம். எனவே அதுதான் உண்மையான நிலை. உண்மையாக ஒரு தீ விபத்து ஏற்படும் போது தான் நாம் என்ன செய்கிறோம், எப்படி நாம் அந்த தப்பிக்கும் முறையை, அந்த தீயிலிருந்து நம்மை பாதுகாக்கும் முறையை கற்று வைத்திருக்கிறோம் என்பது வெளிப்படும். வெறும் ஒத்திகையிலேயே வராது. எனவே நாம் எல்லாம் தியானத்தையும் மௌனத்தையும் ஒரு ஒத்திகை போல தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். உண்மையான நிலை என்பது, அல்லது நீங்கள் மௌனத்தை பயில பயில வேண்டும். அப்படியானால் மௌனத்தை எங்கே கற்றுக்கொள்வது, எங்கே பயிற்சி செய்வது? மௌனத்தை எங்கே பயிற்சி செய்ய வேண்டும் என்றால் தனி அறையில் அல்ல, யாருமே இல்லாத காட்டிற்குள் சென்று அல்ல, இமயமலையின் குகைகளுக்குள் அல்ல. எங்கே பயிற்சி செய்வது? யாராவது உங்களை அவமதிக்கும் போது, யாராவது உங்களது அகங்காரத்தை காயப்படுத்தும் போது, யாராவது உங்களை கோபப்படுத்தும் போது நீங்கள் மௌனத்தை பயிற்சி செய்ய வேண்டும். அதனால தான் உண்மையான மௌனம்ங்கிறது கிட்டத்தட்ட செய்ய முடியாத ஒரு விஷயமா இருக்கு. போலியான மௌனங்கள் எல்லா இடங்கள்லையும் செய்யப்படுது. உண்மையான மௌனம் அவ்வளவு எளிதில் உங்களால் செய்ய முடியாது. காரணம், உங்கள் அகங்காரம் காயப்படும் போது அந்த நேரத்தில் உங்களுக்குள் இருக்கும் எரிமலை வெடிக்குமே தவிர உங்களுக்குள் இருக்கும் நந்தவனம் பூக்காது, அந்த பூந்தோட்டம் மலராது, மாறாக எரிமலை தான் வெடிக்கும். எனவே நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டியது, அந்த உங்களுக்குள் அந்த நிலை ஏற்படும் போது எரிமலைக்கு பதிலாக ஒரு பூந்தோட்டம் மலர்ந்தால் நீ உங்களுக்குள் அமைதி மலர்ந்திருக்கிறது. எனவே நீங்கள் எங்கேயாவது ஒரு அறைக்குள் சென்று உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் ஒரு நான்கு மணி நேரமோ ஐந்து மணி நேரமோ ஒரு பாதுகாப்பான இடத்தில், யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத இடத்தில் அமர்ந்து கொண்டு, ஒரு காட்டிற்கு சென்று ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு, ஒரு குகைக்கு சென்று மரத்தடியில் அமர்ந்து கொண்டு நான் மௌனத்தை அடைந்து விட்டேன் என்று நீங்கள் சொன்னால் அது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதா. உண்மையான மௌனம் என்பது யாராவது ஒருவர் நம்மை காயப்படுத்தும் போது, நம்மை நம்முடைய அகங்காரத்தை அவர் அழிக்கும் போது, அவர் நம்முடைய அகங்காரத்தை காயப்படுத்தும் போது நம்மால் மௌனமாக இருக்க முடிந்தால், எந்த எதிர்வினையும் மாற்றாமல் இருக்க முடிந்தால் அதுதான் உண்மையான. அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.